بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أنفقتم من نفقة أو نذرتم من نذر فإن الله يعلمه وما للظالمين من أنصار. صدق الله العلي العظيم. கண்ணியத்துக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, நண்பர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவரையும் பொருந்திக் கொள்ள வேண்டும். இந்த சந்தர்ப்பத்தில் தொடர்ச்சியாக நாங்கள் பேசி வரக்கூடிய அனர்த்தத்துடன் சம்பந்தப்பட்ட ஒரு சில விடயங்களைத்தான் சென்ற வகுப்பினூடாகவும் கதைத்தோம். அதே தொடரில் இன்று வேறொரு கோணத்தில், வேறொரு பார்வையில் ஒரு சில கருத்துக்களை உங்களுடன் பரிமாறிக்கொள்ள முடியும் லாம் என்று யோசிக்கின்றேன். வர்த்தகங்களை இழந்து, தொழில் வாய்ப்பை இழந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள், அதே போன்று இன்னும் ஒரு சாரார் இருக்கிறார்கள். அவர்கள் வெள்ளத்தினால், சூறாவளியினால் அல்லது மண் சரிவினால் நேரடியாக அவர்கள் பாதிக்கப்படவில்லை. அவர்கள் எந்த வகையிலும் அரச கொடுப்பனவுகளுக்கு உள்வாங்கப்பட மாட்டார்கள். தொண்டு நிறுவனங்கள் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கென்று சேகரிக்கப்பட்டு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய உடைமைகள், பொருட்கள், அதில் அவர்கள் உள்வாங்கப்பட மாட்டார்கள். ஆனாலும் இன்டிரெக்டாக, எதிர்மறையாக இவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் தான். நாங்கள் களத்தில் போய் பார்த்தால் அவர்கள் 10 நாட்களாக தொழில் வாய்ப்பு ஏதும் இல்லை, அல்லது போக்குவரத்து வசதி இன்மையின் காரணமாக அவர்களுக்கு உரிய அவர்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துக்கு அவர்களுக்கு போய் சேர்ந்து கொள்ள முடியவில்லை, அல்லது அவர்கள் வேலை செய்யக்கூடிய தொழிற்சாலை அல்லது கடை அல்லது நிறுவனம் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டு அது மூடப்பட்டிருக்கிறது, அது இன்னும் திறக்கப்படவில்லை அல்லது அது திறக்கப்பட மாட்டாது. அப்படிப்பட்ட வைகளுக்கு மாட்டிக்கொண்டு அந்த பிரச்சனைகளுக்குள் முகம் கொடுத்து கொண்டு வாழக்கூடிய எம்மாத்திரமோ நண்பர்கள், சகோதரர்கள் இருக்கிறார்கள்.
ஒருவர் தெரிவில் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அவர் நாள் சம்பளத்துக்கு, அதாவது நாள் கூலிக்குத்தான் அந்த தெரிவில் எடுத்து ஓடுகிறார். அந்த தெரிவில் தாண்டு விட்டது. அந்த தெரிவில் தாண்டதுக்கு அல்லது அழிந்ததற்கு அல்லது இல்லாமல் போனதற்குரிய கொடுப்பனவுகள் யார் யாரோ கொடுப்பாங்க. யாரோ கொடுப்பாங்க என்றால் சொந்தக்காராளுக்குத்தான் கொடுப்பார். அப்ப சொந்தக்காராளுக்கு அந்த தெரிவில் கிடைத்து விடும். ஆனால் இந்த தெரிவில நம்பி வாழ்க்கை நடத்தின அந்த ஓட்டுநர், அவருடைய குடும்பம், இப்படியாக லிஸ்டுக்குள்ள வராத, அதாவது எங்களுடைய பார்வையில் படாத, எங்களுடைய கேமராக்களுக்கோ அல்லது எங்களுடைய தகவல்களுக்கு உள்வாங்கப்படாத பெரிய ஒரு சமூகம் இருக்கிறாங்க, இன்டிரெக்டாக பாதிக்கப்பட்டவர்கள். அவர்களை பற்றியும் நாங்கள் யோசிக்க வேண்டும். அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் ஏனென்றால், முதலாவதாக தொழில் வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க வேண்டும். பேக் டு பிசினஸ், தொழிலின் பக்கமாக அவர்கள் திரும்பி வந்துவிட வேண்டும் என்பது ஒரு மிக முக்கியமான கன்சர்ன். இதை நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், சமூகம் என்ற அடிப்படையில் எங்களுடைய பார்வை அப்படித்தான் இருக்க வேண்டும். ஒரு மேல் பார்வை, ஒரு கழுகு பார்வை என்று சொல்லுவார்கள். பிரச்சனையை மட்டும் பார்க்காம, இந்த பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டவர்கள், அவர்கள் பாதிக்கப்பட்டதினால் அவர்களுடைய பாதிப்பு, இது ஒரு கடல்ல வரக்கூடிய அலை மாதிரி. கடல்ல ஒரு கல்லை தூக்கி போட்ட தண்ணியில அது அந்த இடத்துல மட்டுமல்ல பாதிப்பு, அது அப்படியே முழு தண்ணியும் ஆட்டம் காணுவது போலதான். ஒரு அனர்த்தம் ஏற்பட்டது, வெள்ளம் ஏற்பட்டது என்றால் அது அந்த பிரதேசத்தில் மட்டுமல்ல, அந்த பிரதேசத்தை நம்பி வாழக்கூடிய, சுபஹானல்லாஹ், ஒரு ரோட் உடைஞ்சிருக்குது என்று வச்சுக்கோங்களேன். ஒரு பெரிய ஒரு மக்கள் வாகனிக்கக்கூடிய ஒரு பாதை உடைந்து அந்த பாதை சீரமைக்கப்படவில்லை என்று வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த பாதையில ஓடிக்கொண்டிருந்த பஸ் வண்டிகள், வாகனம், போக்குவரத்தை மையமாக வைத்து நம்பி வாழ்ந்தவர்களுடைய தொழில் கட்டமைப்புகள், சுபஹானல்லாஹ், இப்படியாக எங்களுக்கு தெரியும். நான் சொல்லக்குள்ள உங்களுக்கு புரியும். இது இவர்களையும் தொண்டு நிறுவனங்கள், அமைப்புகள் என்ன செய்ய வேண்டும்? அவர்களுடைய பட்டியலுக்குள்ளே அவர்களையும் கொண்டு வந்து விட வேண்டும். அவர்களுக்கு நாங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி நான் சென்ற வாரம் ஒரு பள்ளிவாசலுக்கு ஜும்மாவுக்கு போயிருந்தேன். அங்க நல்ல ஒரு நிகழ்ச்சியை கண்டேன். உண்மையிலேயே சந்தோஷமாக இருந்தது. அந்த பள்ளிவாசலுடைய நிர்வாக சபை ஒரு முடிவு செய்திருந்தது, எங்களுடைய பள்ளி தான் ஒரு சென்டராக இருக்கிறது, மாஷா அல்லாஹ், எங்களுடைய பிரதேசத்தில் பாதிக்கப்பட்ட ஒரு கிட்டத்தட்ட 3000 ஃபேமிலி, 3000 குடும்பத்துக்கு தேவையான சகல ஏற்பாடுகளையும் அந்த பள்ளிவாசல் தூங்காமலேயே, அந்த பள்ளி தூங்கல்ல, 24 மணித்தியாலும் அந்த பள்ளி ஃபங்க்ஷன் அல்ஹம்துலில்லாஹ். அங்கிருந்த நிறுவனம், அங்கிருந்த ஜமியத்துல் உலமா அது ஃபங்க்ஷன் ஆகிக் கொண்டே இருந்தது அல்ஹம்துலில்லாஹ். இரவு பகலாக அந்த மக்கள், அந்த ஊர் மக்களும் உழைத்தார்கள், ஒத்துழைப்பு வழங்கினார்கள். அப்ப அந்த பள்ளி நிர்வாகம் யோசிக்கிறது, உண்மையிலேயே வரக்கூடிய சாமான், வரக்கூடிய பொருட்கள், நிவாரண உதவிகள் எதுவுமே இங்க வேலை செய்யக்கூடியவர்களுக்கு பொருந்தாது என்பது அவர்களுடைய நிலைப்பாடு. அது மார்க்கம் ஷரியத்தில் என்ன இருக்கின்றது அது வேற விஷயம். ஆனா அவர்களுடைய அந்த பேணுதலான ஒரு நிலைப்பாடு, ஒரு பேணுதலான ஒரு போக்கு, அவர்கள் சொல்லிவிட்டார்கள், இதுல எந்த ஒன்றும் ஒரு தண்ணி போத்தலாக இருந்தாலும் எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இது களப்படக்கூடாது. ஆனாலும் எங்களுடைய ஊரில் வாழக்கூடிய கிட்டத்தட்ட 250 குடும்பங்கள் அன்றாடம் தொழில் செய்து வாழக்கூடியவர்கள். எந்த சிட்டி, எந்த நகரம் அழிந்திருக்கிறதோ அந்த நகரத்தில் தான் அவர்களுடைய திருவிழோற்றை ஸ்டாண்ட் இருக்குது. என்பது நகரமே இப்ப இல்லை. அப்படி இருக்கக்குள்ள இவர்களை எங்களால் மறந்துவிட முடியாது என்று சொல்லி அவர்களுக்கும் ஒரு மாதத்துக்கு தேவையான ஏற்பாடுகளை அந்த நிர்வாகம் ஊராக சேர்ந்து மக்களாக சேர்ந்து செய்து கொடுத்தார்கள். எனவே மிக அன்பாக சொல்லுகின்றேன், அமைப்புகளுக்கு, ஃபெடரேஷன்ஸ் அமைப்புகளுக்கெல்லாம் சொல்லக்கூடிய என்னுடைய தாழ்மையான கருத்து என்னவென்றால், அப்படிப்பட்டவர்களை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. இப்ப ஜனாதிபதி அவர்கள் உடைய ஸ்பீச்சில் மிக அழகாக சொல்லி இருக்கிறார்கள், பாடசாலைக்கு போகக்கூடிய மாணவர்கள் மாணவிகள் யார் யாரெல்லாம் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு 25,000 ரூபாய் பொறுமதியான 25,000 ரூபாய் பண ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அது நிச்சயமாக கிடைக்கும், கிடைக்க வேண்டும், கிடைக்க வேண்டும் ஆதரவு வைக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, சகோதரர்களே, அப்ப யுத்த வெள்ளத்தினால் பாதிக்கப்படாதவர்கள், அனர்த்தத்தினால் பாதிக்கப்படாதவர்கள், இன்டைரக்டாக பாதிக்கப்பட்டவர்கள், அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? அவர்களையும் நாங்கள் மறந்துவிடக் கூடாது. அந்த குழந்தைகள் வறுமை கோட்டுக்கு கீழ் இருப்பார்கள், அந்த குழந்தைகள் அனாதைகளாக இருக்க முடியும், அந்த குழந்தைகள் ஆதரவற்றவர்களாக இருக்க முடியும். சுப்ஹானல்லாஹ், இப்படிப்பட்ட குழந்தைகள் இருக்கு, அவர்களுக்கு தேவையான கல்வி ஆண்டை ஆரம்பிப்பதற்கு தேவையான ஏற்பாடுகளை நாங்கள் செய்து கொடுக்க வேண்டும். இது எங்களுடைய பொறுப்பு. எனவே 25,000 ரூபாய் ஜனாதிபதி அவர்கள் சொன்னது யாருக்கென்று சொன்னால், அனர்த்தத்தினால், அது வெள்ள அனர்த்தம், சூறாவளி அனர்த்தம் அல்லது மண் சரிவினால் பாதிக்கப்பட்டு பாடசாலை கல்வியை தொடர்வதற்குரிய அடிப்படை இருந்தவைகளை இழந்த மாணவ மாணவிகளுக்கென்று சொல்லி சொல்லப்பட்டது போலவே இன்டைரக்டாக இழந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர்களையும் தொண்டு நிறுவனங்கள், சம்மேளனங்கள், அமைப்புகள் மறந்துவிடக் கூடாது என்பதையும் கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதுவும் கட்டாயமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு பகுதி. மூன்றாவது இன்னும் ஒரு பகுதி இருக்கிறது. ஒரு அனர்த்தம் நடந்துவிட்டால் என்ன நடக்கும்னா, அந்த இடத்துக்கு அங்க ஏதாவது சாப்பிட இருக்குதா, தின்ன இருக்குதா, ஏதாவது அழுகி போனது எதுவும் இருக்குதான்னு சொல்லி காக்கைகளும் காகங்களும் நாய்களும் அந்த இடத்துக்கு வந்து ஏதோ ஒண்ணு தேடுவாங்க, தேடும். இதில் எனக்கு என்ன இருக்குது, இதில் எனக்கு என்ன கூதல் காயலாம், எனக்கு என்ன கிடைக்கும் என்று சொல்லி அது இயல்பாகவே அல்லாஹ் அப்படித்தான் படைத்திருக்கின்றான். நாங்கள் ஒரு வீட்டில் ஒரு கலரி செய்தால், சாப்பாடு செய்தால் அந்த இடத்துக்கு இருக்கக்கூடிய எஞ்சிய சாப்பாட்டை சாப்பிடுவதற்கு சில மிருகங்கள் வந்து சேர்ந்து விடும். நாங்கள் கொடுத்துடுவோம், சாப்பிடும், அது சந்தோஷமாக சாப்பிட்டு போகும். அதெல்லாம் அப்படித்தான் அதை படைத்திருக்கின்றான். மனிதர்களையும் அப்படிப்பட்ட குணம் படைத்தவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். மன்னித்துக் கொள்ளுங்கள், உதாரணம் கொஞ்சம் மோசமானதாக இருந்தாலும் யதார்த்தம் அப்படித்தான். அன்பாக சொல்லுகின்றேன், இந்த வெள்ள அனர்த்தத்தை காரணமாக அல்லது அதை ஒரு போக்காக சொல்லி யாரும் தந்த கொடுக்கல் வாங்கலில் குறைபாடு செய்ய வேண்டாம். கொடுக்கல் வாங்கல்ல குறைபாடு செய்ய வேண்டாம். அன்பு சகோதர நண்பர்களுக்கு சொல்லுகின்றேன், ரெண்டு பகுதி இருக்கிறது. ஒன்று இருக்கிறது, அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டு உடைமைகளை இழந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள், அவர்களுடன் நாங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய பொறுப்பு. நாங்க பாதிக்கப்பட இல்லை, எங்களுக்கு எந்த கஷ்டமும் வர இல்லை, நாங்க நல்லா இருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ். ஆனா எங்களுக்கு வர வேண்டியது அவங்கள்ட்ட இருக்குது. உடைமைகள் அழிந்து விட்டது, இல்லாமல் போய்விட்டது, அதாகிவிட்டது. இன்னும் ஒன்று இருக்கிறது, நான் அவருக்கு தருவேன் என்று சொல்லி அவரிடமிருந்து வாங்கி கொண்டு வந்தேன், அனர்த்தத்தில் இல்லாமல் போய்விட்டது. இந்த ரெண்டு பேருக்கும் மார்க்கம் வித்தியாசம், ரெண்டு பேருக்கும் சட்டம் வித்தியாசம், ரெண்டு பேருக்கும் இருக்க வேண்டிய மனப்பாங்கு வித்தியாசம், ரெண்டு பேருடைய பண்பாட்டு தன்மைகள் வித்தியாசமாக இருக்க வேண்டும் என்று குர்ஆன் சொல்லுகிறது. குர்ஆன் என்ன தெரியுமா சொல்லுது? நான் ஒரு ஆள்கிட்ட வாங்கிட்டு வந்தேன், நான் தருவேன் என்று சொல்லி, நான் தருவேன் என்று வாங்கிட்டு வந்தேன். ஆனா கொண்டு வச்சேன், வெள்ளத்தில தாண்டு அழிஞ்சு இல்லாமல் போயிட்டுது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இல்லாமல் போனது கடையிலிருந்த சாமான்கள் மட்டும்தான். வங்கியில வைப்பு செய்தவைகள், வீடுகள்ல தங்கமாக இருந்தவைகள், காணி பூமியாக இருந்தவைகள், ஓடக்கூடிய வாகனமாக இருந்தவைகள், முதலீடு செய்திருந்தவைகள், இது ரெண்டும் இல்லா புகழ இல்லா போனது அந்த கடையும் அந்த கடையில் உள்ளவைகள். இது உங்களுக்கு நல்லா தெரியும், எனக்கு என்ன இல்லா போயிருக்குன்னு நல்லா தெரியும். ஆனா இப்ப இல்லா போனன்றது எல்லாருக்கும் தெரியும், இவருக்கு இது இல்லைன்றது. ஆனா உங்கள்கிட்ட என்ன இருக்குன்றது உங்களுக்கு தெரியும், ஆனா அல்லாவுக்கு தெரியும். தயவு செய்து அப்படிப்பட்டவர்கள் இழந்துட்டோம், கடை இல்லா போயிட்டுது, ஆனா எங்கள்கிட்ட இருக்குது கொடுக்கறதுக்கு.
இந்த பண்பாட்டை வெளிப்படுத்தினால், இந்த அஹ்லாக்கை வெளிப்படுத்தினால் அல்லாஹுடைய உதவி நிச்சயமாக வந்து சேரும். இதுவும் ஒரு சோதனை. உண்மையிலேயே இல்லை, ஒன்றுமே இல்லை, நான் இருக்கிறது கூலி வீட்டுல, எனக்கு ஒரு வாகனம் இல்லை, எந்த வங்கியில எதையுமே நான் வைப்பு செய்தில்லை, அண்டைக்கு கொண்டு வந்து தொழில் செய்து லாபத்தை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு போய்த்து கொடுத்துட்டு அதே முதல்ல அடுத்த நாள் வச்சுதான் நான் வியாபாரம் பண்றேன். அதுதான் உங்களுடைய யதார்த்தமான நிலை. அது உங்களுக்குத்தான் தெரியும். அதுதான் நிலையாக இருந்தாலும் நீங்க என்ன செய்யணும்? உங்களுக்கு இவ்வளவு நாளும் உதவி செய்த அந்த சகோதரருக்கு ஒரு டெலிபோன் காலை போட்டு சரி, அல்லது அவரிடத்துல போய் சரி, எனக்கு ஒரு கஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது, எனக்கு ஒரு பிரச்சனைக்குள்ள நான் முகம் கொடுத்து கொண்டிருக்கிறேன், இன்ஷா அல்லாஹ் உங்களோட கடனை உங்களுக்கு நான் திருப்பி தாரது என்ற பொறுப்பு. நான் இல்லாட்டி என் பிள்ளைகள் இருக்கிறாங்க, அவங்க திருப்பி தருவாங்க. என் பிள்ளைகளுக்கு சொல்லி இருக்கின்றேன், இது கதையல்ல, சொல்லி இருக்கின்றேன். என் பிள்ளைகளும் திருப்பி தருவாங்க, எனக்கு கொஞ்சம் அவகாசம் தாங்கோ. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், இப்படி நீங்க ஒரு ஜெனுவினாக ஒரு உள்ள தூய்மையுடன் இப்படி அணுகினால் அந்த கடனை கொடுப்பதற்குரிய உதவி செய்வது அல்லாஹ் மீது கடமையாகிவிட்டது. வக்கான ஹக்கன் அலல்லாஹ், அல்லாஹ் மீது கடமையாகிவிட்டது. இந்த சந்தர்ப்பத்தை யாரும், இது நான் நேரடியாக சொல்றது பாதிக்கப்பட்டவர்களுக்கு, அது பாதிக்கப்பட்டவர்கள். கடை இல்லா போயிட்டுது, கடை மட்டும் இல்லா போயிட்டு, இது இன்னும் இருக்குது, அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கிறோம், இல்ல எல்லாமே போயிட்டுது. இது ரெண்டாவது வகுப்பு. மூணாவது ஒரு வகுப்பு இருக்கிறாங்க, கடன் கொடுத்தவங்க. இவர் எனக்கிட்ட வந்து எவ்வளவோ காலமா வியாபாரம் பண்ணிக்கொண்டு பண்ணிக்கொண்டு போனாரு. அல்ஹம்துலில்லாஹ் எந்த பேமெண்ட்ஸ்ல எதுலையுமே அவர் குறை செய்யல. நான் அவரை வச்சு சம்பாதிச்சிருக்கிறேன், நான் அவரால் வாழ்ந்திருக்கிறேன், நான் அவருக்கு வியாபாரம் பண்ணினத்தனுக்கு இவ்வளவு லாபம் கிடைத்திருக்கிறது என்பது வியாபாரிக்கு தெரியும். நான் ஒரு வியாபாரியாக சொல்றேன், வியாபாரம் செய்யும் பொழுது தெரியும் எனக்கு இவரால் எவ்வளவு லாபம் கிடைக்குது, இவரால் எவ்வளவு லாபம் கிடைக்கின்றது. ஒரு வியாபாரிக்கு அது நல்லா அந்த கல்குலேஷன் நன்றாக வேலை செய்யும். அப்ப நீங்க யோசிக்கணும், நான் இந்த கடைக்கு இவ்வளவு நாள் சாமான் கொடுத்தேன், இவ்வளவு நஷ்டம், எனக்கு இவ்வளவு வர இருக்குது, இப்ப என்ன செய்ய முடியும்? இப்ப குர்ஆன் அழகா சொல்லுது, இப்ப குர்ஆன் அழகா சொல்லுது. தயவு செஞ்சு சொல்றேன், இப்ப நான் ஓதக்கூடிய ஆயத்து பாதிக்கப்பட்டவர்களுக்கல்ல. பாதிக்கப்பட்டவர்கள் இந்த ஆயத்தோத வேண்டாம், கடன் கொடுக்க வேண்டியவங்க இந்த ஆயத்தோத வேண்டாம். இது உங்களுக்குரிய ஆயத்தல்ல, இது கடன் கொடுத்தாலுக்குரிய ஆயத்து. அல்லாஹ் என்ன சொல்றான்? கடன் கொடுத்தால பத்து, فَإِنْ كَانَ ذُو عُسْرَةٍ فَنَظِرَةٌ إِلَى مَيْسَرَةٍ. கடன் கொடுத்தாக்களுக்கா அவங்களுக்கு அல்லாஹ் சொல்றான், நீங்க யாருக்கு கடன் கொடுத்தீங்களோ فَإِنْ ذو உஸ்ரத்தின், அவர் இப்ப கஷ்டத்தில் இருக்கிறார். கஷ்டத்தில் நீங்க கொடுக்கக்குள்ள இன் ரைட்டிங் எல்லாம் செஞ்சு மோகேஜ் எடுத்துக்கொண்டு நோ your customer, அவர் கடன் அந்த அளவு பெரிய ஒரு தொகை கடன் கொடுக்க அவர் பொருத்தமானவரா என்பதை எல்லாம் நீங்க சர்ச் பண்ணி ஒரு மோகேஜ் ஒன்றும் எடுத்துக்கொண்டுதான் அந்த கடனை கொடுத்திருக்கிறீங்க. எங்கட சமூகம் படிக்க வேண்டிய பாடம், எங்கட சமூகம் படிக்க வேண்டிய பாடம். தொழுகைக்கு முன்னால் உது செய்யணும் என்பது எப்படி கடமையோ, இதே போல கொடுக்கல் வாங்கலுக்கு முன்னால் அது எழுதப்பட வேண்டும் என்பதும் கடமை. கொடுக்கல் வாங்கலுக்கு முன்னால் எழுதப்பட வேண்டும். இதா ததாயன்தும் பிதைனின், கடன், அது வியாபார கடனாக இருக்கவும் மேலும் அது எந்த கடனாக இருந்தாலும் சரி, அது இன் ரைட்டிங் டாக்குமெண்ட் இருக்கணும். ஃபக்துபூ, எழுதிக்கோங்கோ. உங்களுக்கு தொழணும், உது செய்யணும் நீங்க. ஆனா உங்களுக்கு உது செய்ய ஏலட்டி தயமம் செஞ்சுக்கோங்க. தயமமும் செய்யலதா சும்மா தொழுங்கோ, சும்மா தொழுங்கோ. தயமம் செய்யலதா சும்மா தொழுங்கோ. ஃபாகிது துஹுரைன் என்று சொல்லி மசாலா இருக்கிறது. தயமமும் தண்ணியும் இல்ல மண்ணும் இல்ல. இப்ப அப்ப தொழுகையை கலா செய்யல தொழணும். ஆனா கடன் கொடுக்கக்குள்ள எழுதணும் என்று அல்லாஹ் சொல்லும் பொழுது சொல்லுகிறான். என்ன சொல்றான் தெரியுமா? சரி, உங்களுக்கு எழுதலாம், நீங்க எழுத படிக்க தெரிஞ்சவர் அல்ல, உங்களுக்கு ரைட்டிங் ஸ்கில் இல்ல, உங்களுக்கு லாங்குவேஜ் தெரியா. ஃபல்யக்துப் பைனக்கும் காத்திபுன் பில் அத்ல், இன்னமொத்தர் உங்களுக்காக உதவி செய்யலா, ஆனா இன்னமொத்தர் உங்களுக்காக வேண்டி எழுதணும். கொடுக்கல் வாங்கல் எழுதப்பட வேண்டும். இன்றைக்கு இந்த நாட்டில் இருக்கிற பிரச்சனைகள்ல மிகப்பெரிய பிரச்சனை இந்த சூரத்துல் பக்ராவினுடைய கடைசி பகுதியில் வரக்கூடிய கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான ஆயத்து எங்களுடைய வாழ்க்கையில இல்லாமல் போனது. கொடுக்கல் வாங்கல் எழுதப்பட வேண்டும். இதை புரிஞ்சுக்கோங்க. ஒது இல்லாம தொழலாம், தயமம் செஞ்சு தொழலாம், தயமம் செய்ய மண்ணும் இல்ல தண்ணியும் இல்ல, ஒன்றும் இல்லாம தொழலாம். ஆனா கடன் சும்மா கொடுக்கலாம், கடன் எழுதணும், எழுதி கொடுக்கணும். உங்களுக்கு எழுத எழுதா சரி பிரச்சனை இல்ல. ஃபல்யக்துப் பைனக்கும் காத்திபுன் பில் அத்ல். சுப்ஹானல்லாஹ். எனவே அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, இந்த தருணத்தில் கடன் கொடுத்த மக்களை பார்த்து சொல்றேன், அது வியாபார வர்த்தக கடனாக இருந்தாலும் சரி, சும்மா கொடுத்த கடனாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒன்றுக்கு கடன் கொடுத்தீங்களா அந்த கடன் எழுதப்பட வேண்டும். சரி, கடனை கொடுத்துட்டோம், இப்ப சரி முடிஞ்சு. இப்ப அல்லாஹ் சொல்றான் என்ன தெரியுமா? ஃபஇன் கான ذو உஸ்ரத்தின் ஃபநظரத்துன் இலா மைசரா. சுப்ஹானல்லாஹ். அவருக்கு இப்ப கஷ்டம், வெள்ளத்தில் எல்லாம் அழிஞ்சு பைத்திக்குது. இப்ப ஒரு கோலண்டு போட்டு அவர்கிட்ட கேட்க வானம், நீங்க ஒரு கோலண்டு போட்டு சோமா இருக்கிறீங்களா, என்ன செய்தி, எப்படி நடந்துச்சு, நடந்ததெல்லாம் எனக்கு தெரியும், அல்லாஹ் போதுமானவன், நாங்க எல்லாம் உங்களோட இருக்கிறோம், இன்ஷா அல்லாஹ் வியாபாரம் செய்வோம், தொழில் செய்வோம், நீங்க தர வேண்டியதை கொஞ்சம் அமைதியாக கணக்கு பார்த்து செஞ்சு கொள்வோம், நீங்க தாங்கோ, அமைதியா தாங்கோ. இது முதல் கட்டம். குர்ஆன் ஆச்சரியமானது. எடுக்க வானம் என்று சொல்லல, நீங்க விட்டு கொடுங்கன்னு சொல்லல. முதலாவது சொல்லுது ஃபனதுரத்துன் இலா மைசரா, அவருக்கு வசதி வாய்ப்பு வரும் வரைக்கும் கொஞ்சம் அவகாசம் கொடுப்போம், டைம் கொடுப்போம். இது முதல் கட்டம். ரெண்டாவது அல்லாஹ் சொல்றான் வஅன் தஸத்தகு கைருன் லக்கும். இப்ப ரெண்டாவது கட்டம் என்ன தெரியுமா? நீங்க சொல்லுங்க தரவானம், அதை நீங்க சதக்காவாக வச்சுக்கோங்க, அதை நான் விட்டு தந்துட்டேன், அதை நான் விட்டு தந்துட்டேன், அதை என் அக்கவுண்ட்ஸ்ல நான் அழிச்சிட்டேன், அது யாருக்கும் தெரிய தேவையில்லை, எனக்கும் உங்களோட ரப்புக்கும் அல்லாவுக்கும் மட்டும் ரகசியமாக இருக்கட்டும். வஅன் தஸத்தகு கைருன் லக்கும். சூரத்துல் பக்ராவினுடைய இந்த ஆயத்தை ஓதுவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் இந்த பண்பாட்டை நசீபாக்குவானாக. சூரத்துல் பக்ராவினுடைய 280வது ஆயத்து. وَإِنْ كَانَ ذُو عُسْرَةٍ فَنَظِرَةٌ إِلَى مَيْسَرَةٍ وَأَنْ تَصَدَّقُوا خَيْرٌ لَكُمْ إِنْ كُنْتُمْ تَعْلَمُونَ. உங்களுக்கு உண்மையிலேயே தெரியும் என்றிருந்தால், உண்மையிலேயே இதுக்கு பின்னுக்கு இருக்கிற ரகசியம், இதுக்கு பின்னுக்கு இருக்கிற அல்லாஹ்வுடைய வாக்குறுதி, அல்லாஹ்வுடைய ப்ராமிஸ் உங்களுக்கு தெரியும் என்றிருந்தால் நீங்க அதை சதக்காவா கொடுத்துடுவீங்க. சொல்லுவீங்க, கோல் போட்டு தரவானம் வச்சுக்கோங்க, இது உங்கள்கிட்ட இருக்கட்டும். அவர்கிட்ட சொல்ல தேவையில்லை, நான் உங்களால் இவ்வளோ சம்பாதித்திருக்கிறேன் என்று சொல்ல தேவையில்லை. உங்களுக்கு கொடுக்கலதா டைம் கொடுங்கோ, டைம் கொடுக்க ஏழுமா, இன்னும் இருக்குதா, அல்ஹம்துலில்லாஹ் அவர்கிட்ட சொல்லுங்கோ. வஅன் தஸத்தகு, நான் இதை தர்மமாக செஞ்சிட்டேன், நீங்க இதை வச்சுக்கோங்க, கடன் செய்ய வானம், நீங்க கடனை பத்தி யோசிக்க வானம், நீங்க எனக்கிட்ட வாங்க, மீண்டும் இந்த வியாபாரத்தை மறுவ நாங்கள் செய்வோம் இன்ஷா அல்லாஹ் என்று சொல்லுங்க. அல்லாஹ் சொல்றான் இன் குன்தும் தஅலமூன், அவர்களுக்கு அது தெரியும் என்றான். இது ரெண்டாவது கூட்டம். மூணாவது ஒரு கூட்டம் இருக்கிறாங்க, அவர்கள் தான் நான் ஆரம்பத்தில் சொன்ன அந்த பிராணியை போன்றவர்கள். முள்ளு தின்ன வந்த நாய், அழுக்குகளை தின்ன வந்த தேடி வந்த அந்த பறவைகளை போல.
அவர்களுக்கு எந்த பாதிப்பும் வர இல்லை, அவர்களுக்கு எந்த அழிவும் ஏற்பட இல்லை, அவர்களுக்கு எந்த ஒரு வகையான கஷ்டமும் ஏற்பட இல்லை. ஆனா கொடுக்க வேண்டிய கடனை கொடுக்கறதுக்கும், செக்கை ரிட்டர்ன் பண்றதுக்கும், கொடுக்க வேண்டிய கடனை கொஞ்சம் இழுத்தடிக்கிறதுக்கும் இது ஒரு சந்தர்ப்பமாக அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். பஜார்ல செய்தி அப்படித்தான். நானும் பஜார்ல உள்ளவன் என்பதனால சொல்லுகின்றேன். பஜார்ல செய்தி அப்படித்தான். அவருக்கு எந்த பாதிப்பும் வர இல்லை, எந்த இதுக்குமே வர இல்லை. உடனே ஸ்டாப் பேமெண்ட், பேமெண்ட்ஸ் இல்லை. தயவு செஞ்சு சொல்றேன், இந்த அநியாயத்தை செய்ய வானம் யாரும், இந்த அநியாயத்தை செய்ய வானம். ரமலான் வருகிறது, எத்தனையோ பேர் கடன்காரர்கள் காபத்துல்லாவை சுத்துறதுக்கு ஆயத்தமா இருப்பாங்க. கடன் கொடுத்தவன் அவனை கடையை சுத்தலாம் வைத்து இவர் அங்கிருந்து செல்ஃபி அடிச்சு போடுவார், நான் காபத்துல்லால் இருக்கிறேன் என்று சொல்லி. ஹஜ்ஜி நிறுவனங்கள், முகவர்கள், அதுல வேலை செய்யக்கூடிய, அதுல ஊழியர்களாக இருக்கக்கூடிய உலமாக்களுக்கெல்லாம் மிக பணிவாக சொல்றேன், அப்படிப்பட்டவர்களை அழைத்துக் கொண்டு போக வேண்டாம். அப்படிப்பட்டவர்களை அழைத்துக் கொண்டு நீங்க செய்வது தொழில் அல்ல, நீங்க செய்வது இறை வணக்கத்துக்கான ஒரு ஏற்பாடு, இறை வணக்கத்துக்கான ஒரு பாதை அமைத்துக் கொடுக்கிறீங்க. கவனத்தில் கொள்ளுங்கள், கவனத்தில் கொள்ளுங்கள். இத்தகு, அநியாயக்காரனுடைய பதுவாவை பயந்து கொள்ளுங்கள். அது எங்களை மட்டும் சாடாது, பரம்பரையை சாடிவிடும், பரம்பரையை இல்லாமல் ஆக்கிவிடும். எனவே மிக இரக்கமாக சொல்றேன், இந்த தருணம், இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி என்ன செய்ய வேண்டாம் யாரும் இதுல கூதல் காய போக வேண்டாம். பாதிக்கப்பட்டவர்கள் நிச்சயமாக அவர்களுக்கு அவகாசம் இருக்கிறது. உதவி செய்தவர்கள் அவர்களுக்கு மாஷா அல்லாஹ் புத்தி சொல்லி இருக்கின்றான். இந்த ரெண்டு பேரும் அவர்கள் பார்த்துக் கொள்ளட்டும். ஆனால் மூணாவது ஒரு வகுப்பு அதை காரணமாக பாவித்து நாட்டில பிரச்சனை, நாட்டில வெள்ளம், நாட்டில மண் சரிவு, நாட்டில் இப்படிப்பட்ட, அதனால தான் இதை ரிட்டர்ன் பண்றேன், அதனால தான் இது ரிட்டர்ன் ஆவிச்சு என்று சொல்லி பேமெண்ட்ஸ்ல யாரும் குடுக்கல் வாங்கல்ல யாரும் குறை காண வேண்டாம். இந்த நாட்டுக்கு இஸ்லாம் வந்ததும், இந்த நாட்டில் 1200 வருஷம் முஸ்லீம்கள் நாங்கள் இவ்வளவு தலை நிமிர்ந்து இந்த நாட்டில் வாழுவதற்கு இருக்கிற ஒரே ஒரு காரணம் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். எங்களிடமிருந்த ஈமானுக்கு பிறகு கொடுக்கல் வாங்கல்ல இருந்த நேர்மை என்பதை மறந்து விடாதீர்கள்.
இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா தாவா களமும், எல்லா தாவா அமைப்பும், அது எந்த ஒரு தாவா அமைப்பாக இருந்தாலும் அவைகளுடைய வயது 150 வருடங்களுக்குள்ளதான். ஆனால் நாங்கள் இங்கு 1000 வருடங்களாக வாழுகிறோம் என்றால் இங்கு வாழுவதற்குரிய ஒரே ஒரு அடிப்படை என்ன தெரியுமா? மக்களிடம், தனி மனிதர்களிடம் இருந்த பக்குவம், கொடுக்கல் வாங்கல்ல இருந்த நேர்மை, அமானிதம் பேணுவதில் இருந்த உச்சநிலை, பிறருடைய ஹக்குகள் கலந்துவிடக் கூடாது என்பதில் இருந்த பேணுதல், பிறருடைய ஹக்கு எந்த காரணம் கொண்டும் ஏண்ட சொத்துல சேர்ந்து விடக்கூடாது, ஹராம் சேர்ந்து விடக்கூடாது, ஹராம் சேர்ந்து விடக்கூடாது. பல வரலாறுகள் சொல்ல முடியும், நேரம் அவகாசம் கொடுக்கிறதில்லை. எனவே மிக அன்பாக சொல்றேன், இந்த தருணத்தில் நான் சொன்ன இந்த புத்திமதிகளை கடைபிடித்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் முன்னேறலாம், வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ முடியும், மனநிறைவுடன் வாழ முடியும். அல்ஹம்துலில்லாஹ், இப்படிப்பட்ட பிரச்சனைகளை விட்டும் அல்லாஹ் நாம் அனைவரையும் பாதுகாத்து ஆரோக்கியமான பாதுகாப்பான வாழ்வை நசீபாக்குவானாக. யார் யாரெல்லாம் யதார்த்தத்தில் தொழில் வாய்ப்புகளை இழந்து, தொழில்மைகளை இழந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நல்ல ஆரோக்கியமான பாதுகாப்பான வாழ்வு கிடைக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.